வணக்கம், நான் உங்கள் B K K in Life Designs with B K K. இன்று ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ரெண்டு நாளாக எனக்கு கொஞ்சம் அப்லோடிங்கில் ப்ராப்ளம் ஓடிட்டுருக்கு. எட்டு மணி நேரம் ஆச்சு நேற்று போட்டது அப்லோட் ஆகிறதுக்கு, அதுதான் ஓடிட்டுருக்கு. இன்றைக்கும் திரும்பியும் கல்யாணத்துக்கு போயிட்டு விசேஷங்கள்லாம் முடிச்சுட்டு திரும்பி வந்து உங்கள்கிட்ட பேசுகிறோம். கொஞ்சம் வீடியோ ஷார்ட்டாக போட்டு பார்ப்போம் அப்படின்னு யோசனை பண்ணேன். இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லையா, அது வந்து இப்படி ஆரம்பித்தா என்ன அப்படின்னு சொல்லி ஒரு யோசனை. ஃபார் இன்ஸ்டன்ட், சின்ன சின்ன விஷயங்களை விரும்பி வேண்டி கேட்டுப்போம். ஃபார் இன்ஸ்டன்ட், ஒரு கார் பார்க்கிங் ஸ்பேஸு இல்லை, ஒரு க கடையில் போய் ஒரு பொருள் வாங்க போகிறோம், அந்த பொருள் அங்கே அவைலபிளாக இருக்கணும். ரேஷன் கடைக்கு போகிறோம், ரேஷன் கடையில் இந்த பொருள் இன்றைக்கி எனக்கு கிடைக்கணும். சின்ன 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 விஷயமா அது நிறைவேறும் போது, அந்த மேனிஃபெஸ்டேஷன் அது பண்ணி அது நிறைவேறும் போது நமக்கு ஒரு தைரியம் வரும், ஒரு நிம்மதி வரும். நாம் வந்து அடுத்தது அடுத்தது பண்ண முடியும். எப்போவுமே மேனிஃபெஸ்டேஷனுக்கு ஜாஸ்தி வந்து செலவழிக்க வேண்டிய விஷயம் அந்த எண்ணங்களை தெளிவாக துல்லியமாக எண்ணி உணர்ச்சி ஊட்டி அதை வரவழைக்கிறது. ஸோ கார் ஸ்பேஸ் கண்டிப்பாக வேணும். வண்டி நிறுத்தத்துக்கு வேறு இடம் கிடையாது. ரேஷனில் ஏதோ ஒரு பொருள் வாங்க போகிறேன், அந்த பொருள் இருக்கணும். இல்லை ஏதோ ஒரு சின்ன விஷயம், ஏதோ ஒரு காஃபி குடிக்க போகிறீங்க, க்யூ ஜாஸ்தி இருக்கக்கூடாது, ஜஸ்ட் உடனடியாக எனக்கு காஃபி கிடைக்கணும், இப்படி நினச்சிக்கோங்களேன். மேனிஃபெஸ்டேஷன் சின்ன சின்ன விஷயமா, ஏன்னா சிறு துள்ளி தான் பெருவெள்ளம், புரிஞ்சுதா? அதனால் நீங்கள் சின்ன விஷயங்களாக நினச்சிக்கோங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, நாம் பிளான் பண்ணாத சில நாட்கள் நம்ம வாழ்க்கையில் மிக நல்லபடியாக நடந்துடும். நம்ம பிளானே பண்ணியிருக்க மாட்டோம். என்ன பிளான் பண்ணியிருக்க மாட்டோம் அப்படின்னா, நான் இது பண்ண போகிறேன், அது செய்ய போகிறேன் அப்படின்னு நினைக்க மாட்டோம். ஆனால் அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை மிக மிக அழகாக நடந்து கொண்டிருக்கும். சும்மா ப்ரீத் இன் ப்ரீத் அவுட், அப்படியே let it go, நடக்கிறது நடக்கட்டையா, என்ன ஆயிடும் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணுங்களேன். அப்படி யோசனை பண்ணும்போது உங்களுக்கு நீங்கள் நினச்சது உங்கள் இஷ்டம் போல் கண்டிப்பாக நடக்கும். Let go, let go. இன்னொரு விஷயம் என்னென்னா, நாம் வாழ்கின்ற இந்த வாழ்க்கையை அப்படியே விரும்புங்கள், சந்தோஷப்படுங்கள். அண்ட் then நீங்கள் வாழ விரும்புகின்ற வாழ்க்கையும் நினைத்து சந்தோஷப்படுங்கள். Love the life you want to be.
Love the life you are already in. அதுக்குள்ளே இருக்கிற நீங்கள் அதை பற்றி நினச்சிக்கணும். நான் கடவுளை ப்ரே பண்ணும்போது இப்படி நினைக்கக்கூடாது. எப்படின்னா, இந்த மாதிரி வந்து நமக்கு தகுதி இருக்குமா, ஐ ஐ வர்தி, என்னால் முடியுமா, என்னால் நடக்குமா அப்படின்னு நினைக்காதீங்க. லிமிட்லெஸ் பாசிபிலிட்டி, உலகத்தில் அளவு கடந்த சக்தி உண்டு. அந்த சக்தியின் உரிமையாளர் நீங்கள் மாத்திரமே. புரிஞ்சுதா? அதனால் உங்களுடைய பாசிபிலிட்டிஸை வெறுமனை லிமிட் பண்ணாதீங்க. அட் the same time இன்னொரு விஷயம் என்னென்னா, நாம் வந்து கடவுள் எப்போவும் நம்மகிட்ட இருக்கார், கடவுள் எப்போவும் நம்மகிட்ட இருக்கார், நமக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு நினச்சிப்போம். ஆனால் அப்படி கடவுள் நம்ம இருக்கும்போது ஒன்றும் ஆகாதுன்னு நினைவில்லை, விஷயம் கிடையாது. எந்த மாதிரியான விஷயம் நடந்தாலும் சமாளிக்கக்கூடிய தைரியம் இருக்கும். நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள், ஒரு பதினஞ்சு நாள் இப்படி பின்னாடி போச்சு இல்லை, அந்த நாளை யோசனை பண்ணி பல சந்தர்ப்பங்களில் உங்கள் நீங்கள் காப்பாற்றப்பட்டிருப்பீர்கள், நீங்கள் கவனிக்கப்பட்டிருப்பீர்கள். உங்கள் கவலையே இல்லாமல் பெரிய மலை போல் வந்தது பனி போல் உருகிவிடும். அது வந்து கடவுளோட அருள். நீங்கள் வந்து இன்றைக்கி யாரோ என்னை வந்து நேற்று எக்ஸ்ப்ளனேஷன் கேட்டாங்க, என்ன இது மேனிஃபெஸ்டேஷன், என்ன இது ச நம்ம ஒரு சாமியாக கும்பிடாம மேனிஃபெஸ்டேஷன் நத்திங். இயேசுவா கும்பிடுறோம், கிருஷ்ணனை கும்பிடுறோம், இது அல்லாவை கும்பிடுறோம், அதுதான் மேனிஃபெஸ்டேஷன், அதுதான் யூனிவர்ஸ், அதுதான் பவர். எண்ணுகின்ற அனைத்துமே நல்ல விஷயமாக எண்ணி நீங்கள் வாழ்கின்ற இப்போ வாழ் வாழ்க்கை அனைத்துமே நீங்கள் திட்டமிட்டபடி தான் நடக்குது. நீங்கள் நினச்சபடி தான் நீங்கள் வாழ்றீங்க. புதுசாக எதுவுமே இதில் கிடையவே கிடையாது. புரிஞ்சுதா? அதனால் வாழும்போது, நடக்கும்போது, மூச்சு விடும்போது நல்லங்க நல்லெண்ணங்களை கொண்டு நீங்கள் மூச்சு விட வேண்டும். எல்லா நேரத்திலும் கட்டமான அந்த பாதையில் நடக்கும்போது இரண்டு கால்கள் நிழலாக தெரிந்தால் அந்த இரண்டு கால்கள் உங்களுடையதல்ல, உங்களை கொண்டு செல்லும் ஆண்டவனுடையது. அது மாத்திரம் நமக்கு கட்டமே வராது. பலவிதமான மன இன்னல்கள். எனக்கு ரொம்ப வருத்த நேரத்துலேருந்து அந்த ஏஆர் ரஹ்மான் சாய்ரா பானு பிரிஞ்சது, மனசு ரொம்ப வருத்தமாக இருந்தது. ரொம்ப ரொம்ப வருத்தம். Because எனக்கு ஏஆர் ரஹ்மானை ரொம்ப பிடிக்கும் ஆஸ் அ பர்சன். ஒரு முறை ட்ராவல் பண்ணியிருக்கேன் நான் லண்டன்லேருந்து சென்னைக்கு. அமைதியாக அப்படியே உட்காந்துருப்பார். எனக்கு முன்னாடி சீட்டில் தான் உட்காந்துருந்தார். எந்த வித ஆர்ப்பாட்டம், தான் பெரிய ஆள் ஒன்றுமே கிடையாது. அந்த ஆறா அவரை சுற்றி இருக்குல்ல, மிகுந்த ஒரு நல்ல ஆறா. அது மேனிஃபெஸ்டேஷன் ப்ரேயர்னால் வந்ததால் மாத்திரம்தான் இருக்கும். என்ன விதமான ப்ரேயர், நான் வந்து இது வேணும் அது வேணும் அப்படின்லாம் ப்ரே பண்ணுவேன். அவர் மியூசிக்கை நேசித்து மியூசிக் வழியாகவே மியூசிக் பைத்தியமாகவே ஆயிட்டார். இப்போ இந்த மாதிரி ரொம்ப ஃபேமஸாக இருக்கிறவங்க, வாழ்க்கையில் வாழ்க்கை துணையாக இருக்கிறவங்க இதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்.
He lives in a different world. உங்களுக்கு எந்த வித குறையும் இல்லாமல் அவர் பார்த்துக்கொள்கிறார். அப்படி இருக்கும் பட்சத்தில் அவருடைய உலகத்தில் நம்மளால் முடியுமானா போய் நில்லுங்க, முடியலையா தூரம் இருந்து பாருங்கள், சந்தோஷப்படுங்க, வாழ்த்துங்கள், துணையாக நில்லுங்கள். இது ரொம்ப ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். I don't want to see, எனக்கு இந்த பர்சனலாக பேசலாம் இஷ்டப்பட மாட்டேன், ஆனால் இது என் மனசில் பட்டது. சி எனிபடி ஹர்ட், வாழ்க்கைன்றது இப்படி இருக்கும் இப்படி இருக்கும். ரெண்டு பேரும் ஒரு குடும்பம் அப்படின்னும் போது நீங்கள் ஒரு பொண்ணு வந்து ஒரு பையனை கல்யாணம் பண்ணும்போது பலவிதமான சூழ்நிலையில் பொண்ணு வளர்க்கப்பட்டிருப்பா, குழந்தையிலேருந்து இருபது வயசு வரைக்கும் வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி பையனும் வேறு விதமான சூழ்நிலை அவங்க அம்மாவால் வளர்க்கப்பட்டிருப்பான். அதுதான் விஷயம். இப்போ ரெண்டு பேரும் இணையும் போது உங்களை இரண்டு பேருக்குள்ள அந்த இணைப்பு புரிதல் வருவதற்கே கொஞ்சம் நாளாகிடும், கொஞ்சம் நாளாகிடும், ஒரு மினிமம் ஃபைவ் இயர்ஸ் ஆகிடும். அப்புறம் புரிஞ்சு இருபத்தொம்பது முப்பது வருஷம் ஆகும்போது அது beautiful life, why ruin it? இதுதான் என்னுடைய எண்ணம். அப்போ வந்து சின்ன சின்ன விஷயங்கள், பழைய விஷயங்கள் அவங்களுக்கு இருக்கும், இவங்களுக்கு இப்படி இருக்கும். இப்போ என் கூட வந்து ஜாஸ்தி என் பசங்க வந்து ஓரளவுக்கு தான் பேசும், ரொம்ப பேசாது. ஏன்னா முக்கால் வாசி நேரம் ப்ரேயர், மெடிடேஷன், அடுத்தவங்களுக்கு வேலை செய்கிறது, என் ஒர்க் பண்ணுறது கேட்டுக்கிட்டு தான் வந்து டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரோம். நான் சொன்னதே கிடையாது அவங்கள்ட்ட, நீங்கள் இருப்பீங்களாம்மா, ஃப்ரீயாம்மா, பேட்டமாம்மா அப்படிம்பாங்க. ஏன்னா எப்போ பார்த்தாலும் வேலை செஞ்சிருப்பேன். அது வந்து நான் ஒரு அந்த மாதிரி ஃபேனிட்டி, வேலை பைத்தியம், வேலை பண்ணிகிட்டே இருக்கணும், எனக்கு ஏதாவது ஒன்று பண்ணி நல்லதாக ப்ரொடக்டிவாக இருக்கும். அந்த மாதிரி தான் அவர் வந்து மியூசிக் ஜீனியஸ், மியூசிக்கின் தலை சிறந்த ஞானி. அவர் வேறு விதமாக இருப்பார். ரொம்ப வருத்தம். எனிவே நான் இது வந்து இதில் என்னென்னா, ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்காம இவ்வளோ நாள் வாழ்ந்துட்டாங்களா அப்படின்னு கூட ஒரு சந்தேகம் வருது. இது எல்லாருக்குமே. ஒருத்தர் வந்து உன்னை கொடுமைப்படுத்துகிறாங்க, உன்னை சரியாக நடத்தலை, அப்படி இப்படின்றதுனா நீங்கள் அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கக்கூடாது, வேண்டாம்னு சொல்லி விட்டுடணும். அதுவே நல்ல ஒரு வாழ்க்கையை முப்பது வருஷம் வாழ்ந்ததுக்கப்புறம் என்ன தப்பு இருந்திருக்க முடியும்? எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் கிடையாது. அவங்க நல்லா இருக்கட்டும் எங்கே இருந்தாலும், இதில் தலையிட நான் யாரும் இல்லை. ஸோ சும்மா ஒரு தாட் வந்தது, என்ன நடந்திருக்கும், இந்த இந்த மாதிரி ஆயிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. எப்போவுமே நமக்கு பொறுமை இல்லாமல் இருக்கிறோம். பொறுத்தாழ்வது ரொம்ப முக்கியம். ஒரு சின்ன இன்சிடெண்ட், எனக்கு தெரிஞ்ச ரெண்டு பேர் ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்களுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான். இடையில நான் இருக்கேன், இவங்க என்னை இழுக்கிறாங்க, அவங்க என்னை இழுக்கிறாங்க. நான் யார் பக்கம் போகிறது? நான் வந்து முதல்ல வந்த எனக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்க அவங்க பக்கம்தான் போவேன். நான் இன்னொன்று என்ன சொல்வேன்னா, என்னுடைய நண்பர் தப்பே பண்ணாலும் அது ரைட்டு தான். அந்த மாதிரி ஒரு மன விஷயம். என் கணவர் தப்பே செஞ்சாலும் அது ரைட்டு தான். அடுக்கு நம்ம சும்மா இருடா, அப்பா சொல்கிறதா ரைட்டு.
அவரும் அதை தான் சொல்லணும். வாயை மூடுங்கடா, அம்மாட்ட மரியாதை நடந்துக்கங்க. இதுதான் வாழ்க்கையே. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம எண்ட் ஆஃப் the டே என்ன எடுத்துகிட்டு போக போகிறீங்க? காதருந்த ஊசியும் வாராது காண்க. இந்த அன்பு, இந்த அந்யோன்யம், இந்த வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணும். நீங்கள் எல்லாருமே கணவன் மனைவியை பொறுத்து கொள்ளுங்கள், மனைவி கணவனை பொறுத்து கொள்ளுங்கள். கணவரிடமே தான் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் பிஸி, சம்பாதிப்பீங்க, கொண்டுருவீங்க, ஃபேமிலி பார்த்துக்கணும். ஆனால் அவங்களுக்கான நேரத்தை நீங்கள் ஒதுக்கணும். மனைவிக்கு உங்களுடைய தேவை எப்படி இருக்குது? உடல் உறவு மாத்திரம் இல்லைங்க, அதை மீறி ஒரு பேச்சு, ஒரு துணை, ஒரு மன ஆறுதல், பல விதமான விஷயங்கள் ரொம்ப முக்கியம். பேசுறது, நார்மலாக பேசுறது, ஒரு சினிமா பற்றி விமர்சனம் பண்ணுறது, அவங்கள்ட்ட திரும்பி பதில் கேட்டுக்கிறது, அவங்க சொல்கிறத காதில் வாங்கிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அதுதான் வாழ்க்கை. சந்தோஷமாக நிறைய ஜோடிகளை நான் பார்த்துருக்கேன். அது எங்கள் காலத்து ஜோடி. ஆனால் இந்த மாதிரி வருத்தப்பட்டு வேண்டாத விஷயத்துக்கெல்லாம் பிரிகிற ஜோடியும் பார்க்குறேன். அதுதான் வருத்தமாக இருக்குது, வேற ஒன்றும் கிடையாது. அருமையான இந்த வாழ்க்கை நாம் விரும்பி தான் இந்த உலகத்துக்கு வந்திருக்கோம். சும்மா வந்து சாமி போ அப்படின்றது இல்லை. இந்த வீட்டில், இந்த தாய் வதத்தில் இதுதான் என்னுடைய பெற்றோர், இதுதான் என்னுடைய குடும்பம்னு வந்து கேட்டு வரம் கேட்டு வருகிறது அந்த உயிர். அப்படி வந்து வாழ்ந்த நாம் அதுக்கேற்றாற்போல் வாழ்க்கையை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். Respect life, respect what life has to offer you. வாழ்க்கையில் என்னெல்லாம் கொடுக்குறாங்க, இதெல்லாம் கொடுக்குறாங்களோ அதை நாம் மதிக்கணும். வாழ்க்கையை மதிக்க கற்றுக்கொள்ளாதவன் வாழ்வதற்கு தகுதி இல்லாதவன். எல்லாரையும் மன்னித்து மறந்து அன்பு காமிங்க. ரொம்ப கஷ்டப்படுத்துகிற வெளியாளாக இருந்தால் மறைச்சு மன்னித்து மறந்து விடுங்கள் அவர்களை, வேணாம் நம்ம வாழ்க்கையில். அட் the same time ஒரு குடும்பம், ரெண்டு குழந்தைன்னு இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும்? இந்த குழந்தைகளுக்காக கண்டிப்பாக, அப்போ கோர்ஸ் இந்த குழந்தைங்க அப்புறம் உங்களை விட்டுட்டு ஓடி போயிடும், அது வேறு விஷயம். ஆனால் அதுக்கு இருக்கிற வரைக்கும் ஒரு மனநிலை சரியாகி அவங்களாம் செட்டில் பண்ண வரைக்கும் நம்மளுடைய கடமை, அப்பா அம்மாவோட கடமை சேர்ந்து வாழ்வது. வாழ்க்கையை சந்தோஷப்பட்டு பார்த்தீங்கன்னா இந்த வம்புக்கு வழி வழியே கிடையாது, கோபத்துக்கும் தாபத்துக்கும் வழியே கிடையாது. ஒவ்வொரு விஷயம் நம்ம வாழ்க்கை நடக்கிறது. ஒரு சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து, உடுக்கிற துணியிலேருந்து, வெளியில் போயிட்டு வர்றதுலேருந்து எல்லாமே நாம் விரும்பி ஏற்றுக்கணும், அப்ரிஷியேட் பண்ணணும், நன்றி சொல்லணும். நன்றி சொல்வது மாத்திரம்தான் வாழ்க்கை. நன்றி என்பது என்ன சொல்லியிருக்கேன் உங்களுக்கு? அதி அற்புதமான ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். It is a மந்திரம். Thank you, நன்றி is a மந்திரம். அதை ப்ராக்டிஸ் பண்ணி நீங்கள் நன்றி சொல்ல சொல்ல எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் வாழ்க்கை ஓடிவிடும். இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.
பேரன்பு மிக்க கடவுளே, தங்களுடைய அன்புக்கும் கருணைக்கும் மிக்க நன்றி. எப்பவாவது நான் குறை சொல்லி இருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள். வாழ்க்கையின் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களையும் அறிந்து புரிந்து நன்றியுடையவளாக இருக்க எனக்கு நீங்கள் அருள் புரிய வேண்டும். என்னை இவற்றை உணரும்படி எனக்கு அறிவுறுத்த வேண்டுகிறேன். என் வாழ்க்கையின் ஒவ்வொரு சூழ்நிலையும் தங்களால் திட்டம் திட்டமிடப்பட்டு என்னுடைய நன்மைக்காக அதை கொண்டு செல்கிறீர்கள் என்பதை உணரும்படி எனக்கு உணர்த்திவிடவும். ஒவ்வொரு அனுபவத்திலும் தங்கள் அன்பு இருப்பதை எனக்கு சொல்லிக் கொடுக்கவும். அதை நான் உணர்ந்து என்றும் நன்றி கடன் பட்டவனாக வாழ எனக்கு உணர் தங்களின் எப்போதும் என் அருகில் உள்ள தங்கள் தங்களுடைய அருகாமை எனக்கு எப்போதும் தெரியப்படுத்தவும். என்றென்றும் தங்களின் அன்புக்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி. கோடான கோடி நன்றி.